கீழே உள்ளதை பற்றி சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த அளவிலான நொச்சளிக்காத பெரிய லாலிபாப்பை நான் இதுவரை பார்க்கவில்லை.
என்னுடையது கூட சுமார்தான், ஆனாலும் அது பெருசா இல்ல.
பெண்களே, இந்த முறை நிச்சயமாக நமக்கு அதிர்ச்சியாக நடந்தது. ஆனால் எல்லா தவறுகளிலும் கிட்டியே மிகவும் அதிர்ச்சியாக இருந்தாள்.
அது சரி, ஆனால் நீ சிஇஓ ஸ்பான்சையாவாக வேண்டும். ஏனெனில் உன்னிடம் சிறிய ஒன்று உள்ளது. அதை முயற்சி செய்வோம். நான் வாந்தி எடுக்காது என்பதை நம்புகிறேன். இது இத்தனை ருசியாயிருக்கும் என நினைக்கவில்லை.
எனக்கும் அப்படி
உதவுங்கள்.
மேற்கோள் உயிரடைவதாக வந்துள்ளது.
தோன்றுகிறது.
இது அருவருப்பாக உள்ளது.
என் வாயில் ஈ இருக்கிறது. நீ என்ன சிரிக்கிறாய்?
ஓ, அதுவே நான் பயப்படும் விஷயம். அந்த தேரை இழைத்தால் நன்றாக இருக்காது. ஆனால் லாலிபாப் உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருக்கிறது. அதை விரைவாக உண்ண விரும்புகிறேன். ஓ, நான் உள்ளே அமைத்து வைத்திருந்த அதிர்ச்சியை முற்றிலும் மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். இது ஒரு உண்மையான தேள். அவன் என்னை மூக்கில் குத்தியிருக்கிறான். ஓ, இது வலிக்கிறது. என் ஏழை மூக்கு. அவங்களும் சிரிக்கிறார்கள். கேண்டி, அதே விதி உன்னை காத்திருக்கிறது. அந்த ஏன் மீன் எனக்கு அழுக்கினை ஏற்படுத்தாது. இது வெறுப்பூட்டுவதுதான். மேலும் நீ சரிதான் சொன்னாய். லாலிபாப் உண்மையில் மிகவும் ருசியாக இருக்கிறது.
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. ஹாலி, அவள் சாப்பிடும் போதே நாம் விளையாடலாம். நான் கடியா விரும்புகிறேன்.
பாலி, தூங்காமல் இரு, எழுந்திரு. நான் சொல்றேன், கேண்டி முடிவடைய போகுது. நான் இதுக்காக இவ்வளவு நேரம் செலவிடுறதேன்? இந்த லாலிபாப் வெரைத்துட நிறைய நல்ல வழி இருக்கு. அதை கவனமாக ஜாக்கிரதையா பண்ணு. தப்பே பெண்களே, நீங்கெல்லாம் என்ன ரொம்ப இருக்க வேண்டாம். அஸ்து ரொம்ப அருமை, பூரணமாக. எனக்கும் கொஞ்சம் மீதமும் இருக்கு. மீனை பற்றி என்ன? நீ அதை மறந்துடுவாய் என நம்பினேன்.
அதை பற்றி அதனால் மட்டும்
கோரமாக உள்ளது. இதன் வாசனை கேட மெம்பர் ஸ்பெசிபிக் ஒபியா. இது உயிரோட இருக்கிறது. மேலும் இது என்னை மிகவும் வலியாக அடிக்கிறது.
காண்டியை மீன் உருவாக்கியது.
பல வேளையிலும் இல்லை. இதுக்காக நான் இப்போதே அதை சாப்பிட போகிறேன். ஐயோ, நான் கொஞ்சம் அவசரப்படுகிறேன் என்று நினைக்கிறேன். ஏனெனில் இது மிகவும் அருவருப்பானது. நான் கிட்டத்தட்ட உமிழ்வு செய்தேனே.
அது
நீ அதை முடிக்க வேண்டும். அதை வேகமாக செய்ய எப்படி என்று எனக்கு தெரியும்.
முடிஞ்சது. அது அருவருப்பாக இருந்தது.
ஐ, அது வலிக்கிறது. அடுத்த முறை கவனமாக இருக்க முடியுமா?
ஆனா இந்த முறை நான் தான் முதலில் மூடிய திறக்கிறேன். சரி.
எனக்கு ட்விக்ஸ் உடனே பிடிக்கும்.
இது சின்னது.
Well, Ian is very
நான் அதிர்ஷ்ட குறைவாக இருந்தேன்.
Saw it. ஆஹா, பாருங்கள், நான் எவ்வளவு பெருதியானதாக பெற்றேன். அந்த காரணத்திற்காக என்னை ஈர்க்கிறது. ஒரு சாக்லேட் பார் சாரா. ஆனால் நீ முதலில் அதை சாப்பிட வேண்டியதுதான். மகிழ்ச்சியுடன் என் சாக்லேட் குறைந்தபட்சம் மிக சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். கைகளால் அதை சாப்பிடுவது கடினம் என்பதால் நான் கயிறுகளை கொண்டு பரிசோதிக்கிறேன்.
முயற்சி செய்து பார்ப்போம்.
ம், மிகச் சுவையாக உள்ளது. இது உண்மையில் மிகவும் நல்லது. அதை விரைவாக தின்றுவிடும் நினைக்கிறேன். சரி, இப்போது நானும் இந்த பெரிய சாக்லேட் பார் மிகவும் ருசிக்க வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன். லிலா, நீ காந்தி பேப்பைகளை எகிற்றுக் கொண்டே இருக்கிறாயே, அது நல்லதல்ல. நான் அதை விரைவில் கடிக்க வேண்டும். இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக உள்ளது. நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிட வேண்டும். நாளைக்கு பொருந்து.
நீங்கள் எங்களுக்கு சாக்லேட்ல நிரப்பவிருக்கிறீர்களா?
நீ சுவையான சாக்லேட். அது ஒரு கெட்ட விஷயமா? நான் களைப்பாக இருக்கிறேன்.
முடியாது. நான் ஐகான் கார்டு முடிக்க வேண்டும்.
உங்களுடைய பிரச்சனை செல்தா.
நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பொருளை மிகவும் சீக்கிரமாக எப்படி சாப்பிட வேண்டும் என்பதற்கான ஒரு வழியை நான் அறிவேன். அது வேலை செய்யவில்லை. ஊம், இப்போது இது வேலை செய்து. எனக்கு உதவி தேவை. என்னுடைய கழுத்து பற்றி என்ன? கவலைப்படாதே, உனக்கு நல்லாக தான் பொருந்துகிறது. சரி, இப்போது எனக்கு சாக்லேட் சாப்பிடுவதற்கான நேரம். ஆனால் முதலில் லைலாவை வஞ்சிக்க இதை பயன்படுத்த வேண்டும். நான் காட்சியாக பள்ளி இருந்தாலும் அம்பையரை போல இருக்கிறேனா என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
ஆமா, ஏன் இந்த பொருட்கள் வட்டமாக இருக்கின்றன?
சரிக்கே, அப்ப நான் எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய செய்தேன். இல்ல நான்.
உங்களுக்கு சாக்லேட் வேண்டுமா? ருசிகரமானது. முடிவில் ட்விக்ஸ் போல குளிர்ச்சியானது எதுவும் இல்லை.
ஓ my God.
உங்கள் விரல்களை லிக் செய்வதற்கே மீதம் இருக்கிறது.
இந்த நேரத்தை வீணாக்குவது என்ன அர்த்தமற்ற செயல்?
என்ன? ஆனால் தர்பூசணி விதைகள் உணவுக்கு உதவாதவை அல்லவே. எனக்கு ஒரு நிஜமான தர்பூசணி, அதிகப்படியாக அதன் ஒரு பகுதி இருக்கிறது. மேலும் எனக்கு முழு தர்பூசணியுமே இருக்கிறது. ஆனால் நான் பாலிக்கு முதலுரிமையை கொடுக்க ஒப்புக்கொண்டேன். ஆம், ஏனெனில் நான் மிகவும் பசித்திருக்கிறேன். சுவையாக இருக்கிறது. ஒரு சுவராசியமான மற்றும் இனிமையான தர்பூசணி. விதைகளை எங்கே வைக்க வேண்டும்? ஹம், நினைக்கலாம். லாலா, உதவிகரமாக இரு. வாவ், ஃபாலி, உனது விதைகள் எனது தர்பூசணிக்காயின் ஓட்டையை குத்திவிட்டது. இப்போது எனக்கு தெரியும், எனது தர்பூசணிக்காயின் உள்ளே நிறைய நிறமாலியான கன்றிகள் உள்ளன. மேலும் அந்த இனிப்பு பொழுதுகள் மிகவும் ருசியாக இருக்கிறது. ஏன் காத்திருக்க வேண்டும்? நீ அனைத்து இனிப்புகளையும் உடனடியாக சாப்பிட வேண்டும். ருசி ஏதோ ஒன்று இந்த தர்பூசணியின் தோல் இதன் உள்ளே உள்ளதைப் போலவே ருசியானது என்று சொல்கிறது. இது உண்மையானது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி.
விட்டது.
சரி ஜாரா, உன் விதை நேரம் வந்துட்டு. ஒரு தர்பூசணி விதையை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கிறது. அது ருசியானதல்ல.
ஆனா அதை கொண்டு என்ன செய்ய முடியும் என்பதை
நான் என்னை நீர்மேல் பழத்தை சாகுபடி செய்ய முடியாதா? எனது பாட்டி என்னை தாவரங்களை கவனிக்க சரியாக கற்றுத்தந்தார். சாரா, ஜாக்கிரதை, நீ மண் அனைத்தையும் மேசையின் மேல் சிதறப் போகிறாய்.
அவள் என் வாய்க்குள்ளும் வந்துவிட்டாள்.
நீங்கள் இங்கே ரோலர் சால்ட் கேச்சிங் வைக்கணும். அது அங்கே இருக்கணும். அப்புறம் நான் நீர் ஊற்றுவேன். சுடிக்கணும்.
பார்ப்போம். மிக வேகமாக நடந்துவிட்டது.
ஆ வா
அவளால் அதை செய்ததாக நான் நம்பவில்லை. என்ன?
டாடா, தர்பூசணிக்காய் வளர்ந்து விட்டது. இப்போது இதை பறிக்க எல்லாம் தயார். வாருங்கள். இறுதியாக நான் ஒரு புதிய இனிப்பான மற்றும் சதைப்பற்றான தர்பூசணிக்காயை பெறுவேன். ஜாரியான்ஸ், நான் சோம மகிழ்ச்சி அடைகிறேன். சாரா, நீ ஜோம் நகைச்சுவையா இருக்கிறாய். ஆகவே
கேக்கை எதனால் அலங்கரிப்பதை யோசிக்கிறேன்.
ஓ, பாஸ்கின் ராபின்ஸ், கூக்குரலிடு. அற்புதம். நாம் அதை புகட்டிக் கொள்ளப் போகிறோம். ஓ, இது எனக்கு தலை சுற்ற வைக்கிறது. மிளகாய் இன்னும் மோசமாக்குகிறது. நாடென்ன ஒரு முந்தார்மை. மிளகாய் மலை முழுவதையும் எவ்வாறு சமாளிப்பது? உங்களுக்கு சரியில்லை. நான் இந்த கேக்கை அனுபவிக்க முடியாது. பாருங்கள் எனது கேக். நீங்கள் எப்படித்தான் ஐஸ்கிரீமுடன் அலங்கரித்தாலும் அது நம்பிக்கையற்ற அளவு ருசியாக இருக்கும்.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி, அதை கையில் மேல் வைத்து ஒரு கிண்ணம் ஒவ்வொன்றாக இடுவோம்.
இல்லை, அப்புறம் நான் முடித்து விட்டேன்.
இன்னும்
சரியானது. அப்புறம் அப்புறம் திரை சக்தியை ஆன் செய்யவும்.
மேலே ஒரு ஐஸ்கிரீம் கோபுரம்.
சரி,
அதை பாருங்கள். நான் ஒரு மேதை.
இது என்ன?
அதிசயம். பொறாமைப்படுவது நல்லது. எனக்கு மகிழ்ச்சி கொடு, ஏனெனில் நான் இதை இப்போது அனுபவிக்கப் போகிறேன்.
அதல்ல.
இது அம்மா, நீ ரொம்ப அற்புதமா தெரிகிறா. தயவு செய்து, நான் உண்மையிலேயே விரும்புறேன்.
ஓ ஆ, யாருக்கு புரிகிறது?
ஓ கிறிஸ்துவே!
முடியாது. நான் மீண்டும் யோசிப்பேன்.
அதெல்லாம் எனக்கு தான். உன் கதவுக்கு போ. ஐயோ,
பை. சரி, சிறிய கீகளை உள்வையுங்கள்.
ஆ, அப்படியா? அப்ப சீக்ஷ கிடைக்கும். அந்த சீக்ஷ பயன்படுத்தப்படும். இதுக்கு இதுவும் நான் உன் மீது ஊற்ற போகிற சாஸ் மட்டுமே.
பாஸ்கோ, அது உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருந்தது.
உங்க கேக் மேலே நீங்க ஏன் இதை என்னிடம் கொண்டு வருகிறீங்க?
என்னிடம்
கடினமாக இருந்தது.
நான் அதை தவறவிட்டேன்.
இது என்ன?
அது மிகவும் மோசமானது.
அடுத்து யார்?
பயங்கரமாக இருக்கிறது.
எனக்கு பயமாகிறது.
இதை பார்க்கவே பயமாக இருக்கிறது.
எனக்கு பயமாகிறது.
ஜேட், நீ எப்படி உணர்கிறாய்?
எனக்கு பயமாகிறது. எனக்கு பயமாகிறது.
உன் நினைப்பு என்ன?
எனக்கு பயமாகிறது. எனக்கு பயமாகிறது.
ஓ இல்ல,
நிறுத்துங்கள். நான் இந்த சவாலை யாருடன் மேற்கொள்வது?
அது வெறும் எலிதான்.
அலங்காரம் தேர்ந்தெடுப்பது மேலும் சுவாரஸ்யமாக எப்படி ஆக்குவது? நீங்கள் ஐஸ் க்ளோஸுடன் சக்கரத்தை நிறுத்தினால் சரி. அடடே, நான் கண்களை திறந்து வைத்தே அதை செய்ய வேண்டும்.
நீங்க ஆட முடியும்.
ஏனெனில் இப்போது வெள்ளரிக்காய் மயோனைசுடன் உணவை உட்கொள்ளப் போகிறேன்.
நீங்க ஆட முடியும்.
என்னால் அவ்வாறே செய்ய முடியுமா என்று பார்ப்போம். ஓ, நீ இரண்டு தடவை அதிர்ஷ்டசாலியாயிருக்கிறாயே. அதுவோ வெளியாக கூடாது. அதை தொடாதே. நான் கேக்கை நுடெல்லாவால் அலங்கரிப்பேன்.
சரி, இது என் பக்கம் தீர்மானிக்கப்பட்டது.
நான் மற்றொரு பக்கம் உள்ளேன். ஓ, இது மிகவும் அருவருப்பு.
எனக்கு உண்மையில் இல்லை.
நான் மயோனைஸை கேக்கின் மேல் ஊற்ற வேண்டும். இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. முதலில் நான் நுடெல்லாவை சாப்பிடுவேன். அதிசயமாக இருக்கிறது. ஆஹோ, இல்லையே, அது கூட வெளியில் வரல. ஏ, அத பாருங்க.
நல்லது, நல்லது.
அற்புதம். அது நகைச்சுவையாக இருந்தது. என்னுடைய நுடெல்லா மாதிரி இல்லை. உண்மையாகவே என் சிறிய கருவியை பயன்படுத்தப் போகிறேன்.
அது பரவாயில்லை.
சில துளிகளில் கேக் எல்லாம் சாக்லேட்டை அடுக்கப்படும். ஆமாம், எல்லாவற்றிலுமே பொருத்துவோம். சாக்லேட் கனவு நண்பா, அதற்கு மேலாக இல்லவே இல்லை. இனி சோதடிக்க போகிறேன். ஓ, இது துணிச்சலானது. ஓ ஆ, வாருங்கள், வேலை செய்யவும் செய்யவும் செய்யவும். சீக்கிரம் சார், சாப்பிடலாமே. இதை பொறுகிறேன். ஓ, நீங்கள் என் முகத்தை வர்ணிக்கிறீர்கள். ஓ, அது பற்றி செல்லலாம். நன்றி. எப்போதும் இருந்து ஏதாவது ருசியானது. சரி, என்னுடைய கேக் ரெடி ஆகிவிட்டது. கேட், உன் முன்னேற்றம் எப்படி இருக்கிறது? நான் இதை உண்மையில் செய்ய விரும்பவில்லை நண்பா. கேக்கை மேல் இந்த மெயோனேஸை ஊற்ற வேண்டியிருக்கும் போல. எப்படி சாக்லேட் பார்கள் இடுங்கள் என்று கண்டுபிடிக்க வேண்டும். நாங்கள் இதை உண்மையாக செய்ய வேண்டும்.
என்ன என் பதில்?
மேயோனையை உரைக்கும் ரோலரை நான் பயன்படுத்தினால் டோம் நோக்கவில்லை. சரி, பார்க்கலாம். அருமை, நல்லா இருக்கு. இப்ப எனக்கு ஒரு எங்க என்ன அது? என்ன அது? மாயோனீஸ் போல தெரிகிறது.
டோனி, நீ இல்ல.
ஓ கேட், இது உன் தவறு. என் ரோலரை பயன்படுத்திக் கொள்ள சொன்னது யார்? உன் கையிலே மயோனிஸ் வச்சு கேளா.
நான் இதை தூக்கப் போகிறேன்.
அது குறித்து எனக்கு இனி கவலை இல்லை. எனது கேக்கை முடிக்க வேண்டும்.
அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
குத்து கீரைகளோட ஏதாவது செய்யணும். அவ உறுதியா இல்ல மூடிகள் மாதிரி.
இது நம்ப முடியாதது.
நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்?
என்னை பற்றி
இது அழகாக இருக்கிறது. ஆனால் ஆனால் என்னுடையது.
அந்த அமரர்களை சந்தித்தேன்.
சரி, எனக்கு நினைக்கிறது இது இன்னும் மோசமா இருக்கலாம். நாம் கொஞ்ச நேரம் கழித்து தெரிந்து கொள்வோம். மைக்கி,
அந்த வார்த்தையை தான்
நாம் முடியும். இதுவே எப்போதிலும் ருசியான கேக். சரி, நானும் அதை பிசைந்து பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது ரொம்ப சாதாரணமாக உள்ளது. இது என் வாழ்க்கையில நான் சாப்பிட்ட மிகச் சிறந்த கேக். நன்றி மிகவும்.
என்ன எதிர்பார்க்கிறோம்?
அது கடினமா இருக்கு.
மீண்டும் அதிர்ஷ்டமானது. கேட் மற்றும் கார்டன் கிட்டி ரசிக்கத்தக்கது. நான் அதிர்ஷ்டசாலி என்றால் நன்றாக இருக்கும். ஓ, மெழுகுவர்த்திகள்! அதை நீங்கள் சாப்பிட முடியாது.
நீ கூறியபடியே செய்ய வேண்டியது அவசியம்.
மீண்டும் ஒரு முறை நான் அதிர்ஷ்டசாலி. கடவுள்.
பருத்தி கியாண்டு அல்வா இனிமையானது.
மெழுகுவர்த்திகள், அது சுவையாக இருக்கும். நீங்கள் சாதனமாக விளையாடலாம்.
பாஷ், எனக்கு ஒரு
மற்றும் நான் உண்மையான கடல் கேளையாளி. நீங்கள் விளையாடுகின்றது சலித்தால் நீங்கள் எப்பொழுதும் குறிப்புகளை சாப்பிடலாம். ஓ ஆம், அது பெரிய கேட்பாடு. எனக்கும் அத binding mine required seven nine one O R Donley. Deps super. P Y zero mine matching bool cond O debug dot none. V Q five four seven six.
அதை நாம் பெற்று விடுவோம்.
அடோகேஷன் மிகவும் அருமை.
செமெல் ஃபொதியல ஃப்ரந்தே இருக்கிற மஞ்சள் வாத்து.
சரி, முயற்சி செய்கிறோம். இது உண்மையில் ரொம்ப அருமையாக இருக்கிறது. கேட், உன் முறை. ஓ, இன்றைய நாள் இல்ல போல. இருந்தாலும் தெரியுமா, மெழுகுவர்த்திகள் நல்லவ.
நீங்கள் அறிவீர்கள், இல்லையா?
இது என் பிறந்த நாளை போன்றது. அவற்றை ஏற்றினால் அது குளிர்ச்சியாக இருக்கும். நீ என்ன செய்யற? ஓ, புகை இருக்குது. என்ன நடக்க உள்ளது? ஓ,
இல்லை இல்லை இல்லை.
ஐ சுவாமி, மீண்டும் நீருடன் தொடர்பில் இருந்தால் அவன் உருகிக் கொண்டிருக்கிறது. நான் ஒப்புக்கொள்கிறேன், இது மிகவும் நல்லது.
நானும் முடிவுக்கு வந்துவிட்டேன்.
என்னை விட்டுவிடுங்கள். மெழுகுவர்த்திகளுடனானாலும் கூட அதை வைத்திருக்கட்டும்.
அதிகமா நல்லா இருக்கு. இந்த வயசு எல்லாருமே உங்களை போலதான்.
ஏ நயமிருந்த.